ஏய், இங்கே வந்து கூட நல்லா உட்காந்து.
உங்க அம்மா, ஏய், ஏன்டா என் உடுப்ப ஐயோ, எல்லாம் சேரு மாமா, ஏன் மாமா நீ வேற?
நல்லா உட்காந்து. நல்லா உட்காந்து. சோறு ஒரு பருப்பு கூட சிந்தக்கூடாது. இந்தோட இங்கே வந்து
இந்த கருவாடு.
நான் தான் உட்காந்துருக்கேன்னா கருவாடு இதுன்ட்டு. ம் ம் கையெல்லாம் வேற.
ஏ மாமா,
ஆ
எங்கடி நிலம் கடைசியில நிக்கிற?
என்ன எங்க இருந்து கூப்பிட்டு வர?
ஆ, அங்க இந்தா சோறு கொண்டு வந்திருக்கேன்.
ஏய், என்னப்பா அதிசயமா சோறு கொண்டுட்டு வந்துருக்கீங்க?
கஞ்சி கஞ்சி கொண்டு வந்திருக்கேன் மாமா.
கஞ்சி கொண்டு வந்திருக்கியா? ஏய், போப்பலாங்கிட்ட போப்பலாங்கிட்ட இங்கே அங்கே இதாக இருக்குது, போ.
ஆமா, நீ தான் சாப்பிடாம கிடக்குற. வா ஆசை மச்சானே, நான் சோறு கொண்டு வந்திருக்கேன் ஆசை மச்சானே. இந்தா.
பெரிய பாடகி ஜானகியம்மா, பெரிய பாடி கிழிச்சு ஒரே கிளியா. என்னப்பா கொண்டு வந்திருக்கா?
கஞ்சி.
கஞ்சியா?
ஆமா, கஞ்சி, கருவாடு, கொத்தவரங்காய், பச்சை மிளகா, வெங்காயம்.
ஏ ஆந்திரா பண்ணி பிறந்தவள கஞ்சி யாரு ஒன்று கொண்டு வந்த? சோறு இருக்குது, அதை எடுத்துட்டு வர வேண்டியதானே. வயலுக்கு வந்தா என்ன கஞ்சி தான் கொண்டு வரணும்னு யாராவது சொன்னாங்களா உனக்கு? எவ்வளோ நிஜமாலும் கஞ்சி தான் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமா,
ஆடா பாவி, இல்லை நெசமாலும் காலையிலேருந்து கிடக்கிறவனுக்கு நெசமாலுமே கஞ்சி தான் கொண்டு வந்துருக்கீங்க. ஏன் சோறு இருக்கும்போது கஞ்சி ஏன்பா கொண்டு வந்தா?
அதுல சோறு இருக்கு மாமா.
சோறு போட்டு எடுத்துருவாங்க எல்லாரும். வயல் காட்டுக்கு போனால் கஞ்சி கொண்டு வரணும் யாராவது சொன்னாங்களா?
சோறு இருக்குது, சோறு இருக்குது. வா, நான் அஞ்சாறு போடுறேன், வா வா.
என்ன சோறு இருக்குது, சோறு இருக்குது, சோறு இருக்குன்னு
இந்தா
போகலாங்க. இல்லை சோறு இருக்கும்மா.
கையை கழுவு, கை கழுவு. அந்த வாட்டர் பாட்டில் எடுத்து கை கழுவு.
எல்லாம் நாங்கெல்லாம் எல்லாம் சேத்துல தான் இருக்கிறோம்.
சரி, கொஞ்சம் கை கழுவு மாமா.
விவசாய மண்ணில் போய் நாங்கள் இன்னும் கழுவுறோம். தண்ணி வேற கொண்டு வந்திருக்க, கிழிச்சா கிளிக்கு வர்றாள் அங்கேருந்து கஞ்சி கொண்டு சோறு இருக்குமா அதை போட்டு வர வேண்டியது. சோறு குழம்பு எங்கள் அம்மா ஆக்கி வச்சிருந்துச்சு, அதை கொண்டு வர வேண்டியதுதானே. ஆ
ஐயா, மத்தியான நேரத்துக்கு வெயில் வேற அடிக்குது. 2 நாளாக தான் மழை பெஞ்சு வயலே நாசமாகி போச்சு.
அதான் வயலே கிடைக்குன்னு என்ன?
சரி, இன்னைக்கு வெயில் ரொம்ப அடிக்குதுன்னு தான் வந்தேன்.
இல்லை காலையில் நீ வர வேண்டியதானே, வந்தீங்கன்னா அந்த இதை பிடுங்கலாம்ல.
நீ புடுங்கினா அது பத்தாதா?
ஆ ஆள் வந்தாங்க இன்னைக்கு இந்நேரம் வரைக்கும் இருப்பாங்க. மணி என்ன ஆகுது? எல்லாம் களைஞ்சி போயிட்டாங்க. எந்த ஒரு குண்டாச்சும் போட்டு விட்டு வரலான்னு பார்க்குறேன். சொன்னது மாதிரியே இல்லை படத்தில் சினிமாவில் தான் கஞ்சி திங்கிற, விவசாயி கஞ்சி திங்கிறான்னா இப்போ நீயும் கஞ்சி திங்கிறியா? ஆ ஏம்பா ஏம்பா
இங்க கருவாடு.
கருவாடு எடு எடு எடு. இந்தா நீ கொஞ்சம் புடி, நீ கொஞ்சம் புடி, நீ கொஞ்சம் புடி புடி.
ஆ
இந்தா
மாமா.
இந்தா
ஆ, போதும் போதும் போதும்.
அந்த கலப்புக்கு தின்னு.
வெங்காயம் ஒன்று கொடு. வெங்காயம், வெங்காயம் கொடு.
வெங்காயம் வேணுமா பச்சை மிளகா வேணுமா? வந்த கலப்புக்கு தின்னு.
வெங்காயம் ஒன்று ஒன்று.
டெய்லி டெய்லி கஞ்சியாக போட்டு அவ்வளோதான், கஞ்சியாக போட்டுக்கிட்டு இருக்கிற.
ஆ ஆ.
ம் ம் வீட்டுக்கு வந்தாலும் அங்கே எல்லாம் சாப்பாடு அங்கே ஆக்கி புளி தடமா எங்கள் அம்மா ஆக்கி வைக்கிது, அதை கொண்டு வர்றது கூட அதுங்கிற. ஆ உண்டு அவுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம். தலைப்பா கட்டிக்கிட்டு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம அவ்வளோ பெரிய ஆளா?
ஏன் களை எடுக்காம விட்டுட்ட?
எல்லாம் தீபாவளி வருது அது வரும்னு கும்பலாக போச்சு, என்ன செய்வா?
ஆ,
ஆ
இந்த கருவாடு.
நான் தான் உட்காந்துருக்கேன்னா கருவாடு இதுன்ட்டு. ம் ம் கையெல்லாம் வேறு சோறு வேறு.
கொத்தவரங்க மாமா.
ம் ம் மிளகா எங்கே போய் வாங்கினா? காக்கா காரம் பால் கடையில் வாங்கினியா?
அதான் காரம் இல்ல.
மிச்சாந்தாலும் பிச்சு நெழுகுது எனக்கு. ம் ம் ம்
மாமா நெல் அறுத்து எனக்கு ஒரு 8 பவுன்ல செயின் மட்டும் பண்ணி போடு மாமா.
ம் ம் அடிக்கிற மழையும் வெயிலும் நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கிறேன். வெள்ளம் போகுதுன்னு உனக்கு 8 பவுனில் செயின் வேணுமா?
ஆமா.
பவுனில் செயின் இந்த இது கிடக்குது கிடக்கு, கொஞ்சம் சாப்பிடு போதும் போதும் போதும்.
இந்த ஒரு வாங்கிக்க மாமா. புடி மாமா.
அப்புறம் அவன் இருக்கிறான், அவனுக்கு ஆள் கொஞ்சம் கொடுக்கலாம். ம் ம் போதும் போதும்.
அடடா, கஞ்சி சோறு சாப்பிட்ற மக்களே, நீராரஞ்சோறு.
கஞ்சி சோறு நீராரம் சோறு. ம் ம் ஏய் சாப்பாடை குனிஞ்சு தின்னுப்பா.
ம் வர மாமோ.
சோறு அப்படி குனிஞ்சு சாப்பிடு. இந்த மண்ணுக்கும் இந்த பொண்ணுக்கும் இந்த விவசாயிக்கும் மதிவாரி கொடுக்கணும்.
ம்
அதனால தான் குனிஞ்சு சாப்பிட்ணும். இந்த தண்ணியை அண்ணாக்கா குடி, வரணா போக அவன் கொடுத்தது. அதனால அந்த தண்ணியை அண்ணாந்து குடி. சாப்பாடை உட்காந்து குனிஞ்சு தின்னு, குனிஞ்சு சாப்பிடு. ஒரு ஒரு சாப்பாடும் ஒரு ஒரு மண்ணுக்கும் அந்த விவசாயிக்கும் நன்றி சொல்லணும். மிச்சம் பூராச்சும் சாப்பிட்டோம்னாக்கா அப்புறமேட்டுக்கு அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவா? சாப்பா பார்த்துக்க. இந்தா அதுக்குன்னு ஒரு காய் கறி இருக்கிறாப்புல கொண்டு வரா, ஒரு மிளகா கொடுக்காம. ஆ ஆளை பாடுறான். பட் தண்ணி போத்துக்கிட்டு போகுது, நான் போய் தேக்கிட்டு ஓடியாந்துறேன்.
ஆ
ஏ இங்கே வந்து கூட நல்லா உட்காந்து நல்லா உட்காந்து நல்லா உட்காந்து சோறு ஒரு பருப்பு கூட சிந்தக்கூடாது.
உங்க அம்மா ஏ ஏன்டா என் உடுப்ப ஐயோ எல்லாம் சேரு மாமா. ஏன் மாமா நீ வேற
இந்த வாரம் இங்கே வந்துட்டேன் நேரம் வரைக்கும் இந்நேரம் முதலே பிடிச்சி அந்த மாதிரி பண்ணுறேன். எவ்வளோ பசியில் இருக்கேன். எந்நேரம் வரைக்கும் கொண்டாந்து அந்த சோறு நான் திங்கிறதா? ஏற்கனவே நாளில் நொந்து போய் கிடக்குது. வேற ஏதோ கொடுமைக்கு சாப்பிட்டு போக வேண்டியதானா இருக்குது. எவ்வளோ வேலை ஆகிட்டு இருக்கு. ஆளுங்களே வேலை கலைஞ்சு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் வர்றேன். அது கொண்டு வந்து வாய் பலகாரம் அடைச்சிட்டு இதே நீ தின்னுட்டு போனால் அப்புறம் அவங்க தான் சாப்பிடுவாங்க. வந்த காப்பா உனக்கு?
அங்க இருந்து வெயில வர வேணாமா?
வா வரவா. நாங்கள் வெயிலே வேலை செஞ்சுட்டு இருக்க எப்படி இருக்கோம்?
சரி இந்தா வரும் வாங்கிக்க. இந்தா
போதும் போதும் எனக்கு அந்த கஞ்சியை மட்டும் கொடு கொஞ்சம்.
இந்தா இந்தா மாமா.
மாமா தலையில துண்டை கட்டிட்டேனா உள்ள பூந்து நான் ஏழு ஆளா பாடுறான்.
ஆ ஆ ஒரே கிளி கிழிச்சிரு வந்தா புடி.
உள்ள பூந்து நான் வேலை பார்க்காம விட மாட்டேன்.
சரி இந்த புடி மாமா.
ஆமா ஆண்டவா. ம்
தம்பி உனக்கு கொஞ்சம் சோறு வச்சிருக்கேன், வா வாடா.
ஏப்பா அவனை கொஞ்சம் தின்னு இந்தா வா. வயலில் தின்னுவோம். வயலில் இந்த மாதிரி அடிக்கல அவ்வளோதான் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. சாப்பிட்டு ஓடியா, சாப்பிட்டு ஓடியா, சாப்பிட்டு வாங்க. என்ன சாப்பிட்டதுக்கு கூலிக்கு கொஞ்ச நாச்சும் கொஞ்ச நேரமாச்சும் வேலை செய்யும்.
ம்
என்ன பாத்தியா? அந்த பாத்தியா?
என்ன மாமா?
இங்கே வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா சொல்கிறேன். வா.
வாப்பாங்க, சின்னது போதும், வாங்கிங்க வாங்க.
வெயில் அடிக்குது மாமா, கொளுத்துது மாமா.
ஆடா வெயில் அடிக்கதான், எனக்கெல்லாம் வெயில் அடிக்கிறது என்னது உரைக்குதா உடம்புக்கு? கரெல்லாம் கட்டை.
நீ நல்லா கட்டதான் எனக்கு தெரியும்.
அப்புறம் வெயில் அடிக்குது வெயில் அடிக்குதுன்னா இந்த பைத்தோட அழகு பார்ப்பல. இந்த அழகு கொஞ்சிறது யாருக்காச்சும் உனக்கு புரியுமா? ஒரு விவசாயியோட யாருமே விவசாயிக்கு தான் புரியும். இந்த நெல் இது இப்போ பால் ஏறல, பால் ஏறி நெல்லாகி எவ்வளோ பேர் ஏன் நம்ம முதலமைச்சர் வாய்க்கு கூட போகலாம், நம்ம சூப்பர் ஸ்டார் வாய்க்கு கூட போகலாம்.
ம்.
இந்த அரிசி தெரிஞ்சுக்க, கால் படாமல் அங்கிட்டு படாமல் பத்திரமா போ. சரியா?
வரேன் மாமா, நீ வேலையை பாரு மாமா.
சரி.
தம்பி இந்திரா, உனக்கு கொஞ்சம் சோறு வாங்க. கருவாடுலாம் நிறையா இருக்கு. கருவாடை காண சாந்து தான் கிடக்குது.